Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு இட்லி தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்டியான வெங்காய சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வெங்காய சட்னி பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. ஏன்னா இதோட டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் கிரேட் இண்டியன் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 8லேருந்து 10 குண்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு ஒரு பிளேட்க்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. அடுத்து அதே பேனில் 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா 2 எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வெந்து குழையணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதையும் அதே பிளேட்க்கு மாற்றிட்டு முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு. நான் வந்து 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்செடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். சட்னி அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க.
இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லெண்ணெய் சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெங்காய சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சுட சுட இட்லி தோசை கூட வச்சு சர்வ் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.